தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்த இனிமையான நேரத்தில் உமது திவ்ய நற்கருணையின் முன்னால் அமர்ந்து உம்மை தியானிக்கவும், நீர் செய்த வார்த்தைகளை, நீர் கூறிய வார்த்தைகளை பற்றி நினைத்து பார்க்கவும், இதன் வழியாக ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கவும் வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றேன். நாம் அன்பு தகப்பனை, பாவிகளை தேடி வந்தவரே, எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவரே, எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, மரித்த லாசரை மூன்றாம் நாளில் உயிர்ப்பித்த இயேசுவே, பிறகு குருடனுக்கு பார்வை அளித்தவரே, நூற்றுவர் தலைவனின் ஊழியனை குணப்படுத்தியவரே, மரித்த யாயிர் மகளை உயிர்ப்பித்தவரே, முடக்குவாத நோயாளியை நடக்க வைத்தவரே, பெரும்பாடுள்ள பெண்ணை குணப்படுத்தியவரே, பிறவி குருடனுக்கு பார்வை அளித்த இயேசுவே, 38 ஆண்டுகள் முடக்குவாதத்தால் படுத்திருந்தவனை நடக்க செய்த இயேசுவே, இதோ இந்த நேரத்தில் ஒவ்வொரு நோயாளிகளையும் உமது பாதத்தில் உமது கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் தொட்டு குணமாக்கியருளும். மருத்துவருக்கு பதில் மருத்துவராக நீரே இருந்து நோய்களை குணப்படுத்தியருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றேன்.